ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Manonmaniam Sundaranar யூனிவர்சிட்டியில் படிக்கிற எல்லா மாணவர்களுக்கும் இன்றைக்கி தான் last date வந்து ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் last date அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா சர்வர் ஆட ஆரம்பிச்சிட்டு, காரணம் என்னென்னா ஒரே நேரத்தில் லாஸ்ட் நேரத்தில் எல்லாருமே போய் முண்டும் போது சர்வர் கிராஷ் ஆயிருச்சு. ஸோ இப்போ அதனால் Manonmaniam Sundaranar யூனிவர்சிட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, April 2024 examination fees பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இன்னையிலேருந்து ஒரு 4 நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது 19/4/2024 ஏப்ரல் அது வரைக்கும் இது பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட அறிக்கையில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, the last date for paying examination fee through online without penalty is up to 19/4/2024. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 19ஆம் தேதிக்கு அப்புறமா பே பண்ணுற ஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெனால்ட்டி வந்து கட்டாயமாக உண்டு. அதாவது 19ஆம் தேதிக்கு முன்னாடி கட்டுறது வரைக்கும் உங்களுக்கு வந்து பெனால்ட்டி இல்லாமல் கட்டிக்கலாம். 19க்கு அப்புறம் நீங்கள் கட்டுற ஃபீஸுக்கு பெனால்ட்டியோட சேர்த்து தான் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இன்றைக்கி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஃபீஸ் கட்ட முடியலையே, பெனால்ட்டியோட தான் கட்டணுமா அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு இல்லைங்க, நீங்கள் 19 வரைக்கும் பெனால்ட்டி இல்லாமல் ஃபீஸ் கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் நீங்கள் இன்னும் நாள் இருக்கனால இன்றைக்கி இல்லை நாளைக்கு கூட நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் கட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சர்வர் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. சரியா? பேமெண்ட் எப்படி பண்ணோம் அப்படின்னா, பேமெண்ட் மோடு வந்து பார்த்தீங்கன்னா credit card, debit card, UPI format கூட இருக்குது. நம்ம யூபிஐ ஃபார்மேட்டில் பே பண்ணும்போது நம்ம அட்ரஸ்லாம் கரெக்டாக மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் யூபிஐ QR code generate ஆகும். ஸோ அது மூலமாக கூட நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பேமெண்ட்டும் நம்ம பண்ணி கொடுக்கலாம் சின்ன சார்ஜஸோட. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.